அந்த மறத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஃபர்கிவிங், ஃபர்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மறக்கிறது, ஃபர்கெட் பண்ணுறது. ஃபர்கெட் செய்யும்போது என்ன ஆகணும்? மறந்துட்டு திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தக்கூடாது. அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தாமல் இருக்கணும்னு சொன்னோன்னா என்ன வேணும்? அதை விட்டு கொடுக்கறது, ஃபர்கிவிங். சரின்ட்டு மன்னிப்பு. அதுலேயே லெவல்ஸ் இருக்கு இல்லையா? விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறதுங்கிறது, சாக்ரிஃபைஸ் செய்யறதுங்களாம் வெவ்வேறு லெவல்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சரி பரவாயில்ல நடந்தது, அடுத்த முறை இந்த மாதிரி செய்யாமல் இருப்பாங்க, நாமளும் இந்த மாதிரி இதை நினச்சிக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையோடு நம்ம போயிட்டோம்னு சொன்னோம்னா எப்படி இருக்கும்? குழந்தைய படுக்க வச்சு தாளாட்டுவோம் இல்லையா? அப்படி இப்படியும் அழகாக வந்து காற்றுல அசைஞ்சுன்னு இருக்கும். அசைஞ்சுன்னு இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த பக்கமும் போகும், அந்த பக்கமும் போகும், இப்படி இப்படின்னு போயிட்டு வரும்போது ஒரு இதமாக இருக்கும் பாருங்க.